Tamil Nadu அரசின் சார்பில் கன்னியாகுமரி ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைத்து கண்ணாடி இலை தரைப்பாலம் கட்டப்பட்டு இதுவரை சுமார் 17.50 லட்சம் சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்துள்ளார்கள். இக்கண்ணாடி பாலத்தினை தகுதியான வல்லுநர்களை கொண்டு சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 16/8/2025 அன்று பாலத்தை கட்டிய ஒப்பந்ததாரர் மூலம் பாலத்தின் மேல் பகுதியில் பெயிண்ட் அடிக்கும் பணிகள் மேற்கொள்ளும் போது எதிர்பாராத விதமாக பணியாளர் கையில் இருந்த ஒரு சிறிய சுத்தியல் 7 மீட்டர் உயரத்திலிருந்து 6வது கண்ணாடியின் மேல் விழுந்து முதல் அடுக்கில் மெல்லிய கீறல் ஏற்பட்டது. இதன் பிறகு கண்ணாடி தயாரிக்கும் நிறுவனமான சென்னை செயின்ட் கோபேனில் வேறு கண்ணாடி புதிதாக செய்வதற்கு ஒப்பந்ததாரர் வாயிலாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இக்கண்ணாடி மொத்தம் 4 அடுக்குகளாக உள்ளதால் உரிய பாதுகாப்பு நடைமுறையில் தயாரிக்கப்பட்டு கடந்த 1/9/2025 அன்று கன்னியாகுமரிக்கு வந்து சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து செயின்ட் கோபேன் நிறுவனத்தின் முன்னிலையில் 4/9/2025 அன்று கண்ணாடி சோதிக்கப்பட்டது. இக்கண்ணாடியை பாலத்தில் பொருத்துவதற்கு 3 பேஸ் மின் இணைப்பை ஏற்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஆனால் மின் இணைப்பு பெறுவதில் சிக்கல் இருந்ததால் தற்போது ஜெனரேட்டர் மூலம் கண்ணாடி பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்பணியானது 2 தினங்களில் நிறைவு பெறும். மேலும் 16/8/2025 முதல் இன்று வரை 1 லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் கண்ணாடி பாலத்தின் மீது நடந்து சென்றுள்ளனர். இதில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. கண்ணாடி பாலம் மிகவும் உறுதித்தன்மையுடன் இருக்கின்றது. எனவே சுற்றுலா பயணிகள் கண்ணாடி பாலத்தினை தொடர்ந்து பார்வையிட அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்படுகிறது என்று மாவட்ட ஆட்சியர் விளக்கமளித்துள்ளார்.